அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் இன்னைக்கு வெயிலுக்குன்னா இப்படித்தான் ரசம் வைக்கணும் அப்படின்னு இருக்குதுங்க. இதாண்டா ரசம் சொல்லுவாங்களே, அதுதான் இதாண்டா ரசம். ஸோ அந்த மாதிரி வெயிலுக்கு இந்த ரசம் வச்சா இந்த மாதிரி வைக்கும்போது அந்த சூடு அதெல்லாம் கொஞ்சம் தணிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து லேசாக சும்மா ஒரு அரை அரைச்சி வச்சுட்டேன். அதுலேயே பருப்பு போட்டிருக்கேன், மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பருப்பு போட்டிருக்கேன், மஞ்சள் தூள் போட்டிருக்கேன், உப்பையும் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு வந்து முதல்ல ஒரு பாத்திரம் அடுப்பில் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெய் ஒரு 7-8 மிளகு இல்லை 10 மிளகு போட்டிருக்கேன், 12 மிளகு போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூன் நிறைய சீரகம், அவ்வளோதான். இதை வந்து லேசாக ஒரு வறு வறுத்துடலாம். லேசாக வறுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். இந்த சீரகம் தான் ஜாஸ்தி, பேருக்கு தான் மிளகு. ஆனால் மிளகு சீரகம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு குளுமைப்படுத்தக்கூடியதுதான். இப்போ இதில் நெய் குட்டி ஸ்பூனுனால 3 ஸ்பூன் ஊற்றுறேன். பெரிய டீஸ்பூனாக இருந்தால் 1 போதும். அது பாருங்க கொஞ்சம் தான் இருக்கும் பாருங்க. அதுதான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 அழகு 2 அழகு ரசம் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. 2 டம்ளர் அந்த கணக்குக்குன்னு வச்சுக்கிட்டா. இதுக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகா, நான் ஒரு 3-4 பல் பூண்டு சின்னதாக எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து இந்த பூண்டு வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டெப்பை அவாய்ட் பண்ணிடுங்க, அது இல்லாமல் பண்ணிக்கலாம். பட் நாங்கள் அது போடுறதுனால நான் அது போடுறேன், எங்களுக்கு அது பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அதை சேர்க்குறேன். இதில் வந்து கொஞ்சம் கடுகு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், கூடவே நம்ம மிளகா அரைப்போம். யூஸ்வலாக நான் அதை அரைக்கலை. இது கொஞ்சம் அந்த இளம் ரசம்பாங்க, இலசா இருக்கும் ரசம் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி தான் பண்ணுறேன் இன்னைக்கு. இது பண்ணோன்னே இதில் பூண்டை போட்டுடலாம். தீயை குறைச்சி வச்சுட்டு பூண்டை நல்லா வதக்கிடுங்க. இதோட நல்லா கருவேப்பிலை கொஞ்சோண்டு, வீட்டில் பறித்த கருவேப்பிலை வெயிலுக்கு அதுவே எப்படி வாடி போயிருக்கு பாருங்க, அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே ஊற்றிடலாம். இதில் கீழே கொஞ்சம் பருப்பு போட்டு வச்சுருக்கேன், அந்த பருப்பு நிற்கி இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இதை கொஞ்சமாக பொடி பண்ணுறோம் இல்லையா, ஏலக்காய் மிளகு இதெல்லாம், அதுக்கு ரொம்ப சௌரியமான ஒரு மிக்சி இது. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். பட் இப்போ இங்கே கிடைக்குதுங்க, நிறைய கிடைக்குது. இதை விட அவ்வளோதான். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. அந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, மேக்ஸிமம் ஒரு நிமிஷம் அவ்வளோதான். பொடி பண்ணதை போட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ பொடி பண்ணதை போட்டுட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். இதையும் நல்லா அலசி இதில் ஊற்றிடலாம். இதோட கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஜூஸு, அவ்வளோதான். நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் ஊற்றிருப்பேன். கொத்தமல்லி இது மட்டும் கொஞ்சம் நிறைய போடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ வெயில் நாளானா இப்படி தான் வைக்கணும் ரசம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கேன். இது வந்து வயிற்றுக்கு குளுமைப்படுத்தக்கூடியது. ரொம்ப காரமெல்லாம் நம்மளால சாப்பிட முடியாது. மத்தியானத்தில் நைட்லலாம் இந்த வெயில் நேரத்தில் தண்ணியை குடிச்சு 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 நம்மளால எதுவும் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த ரசம் பிரமாதமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அதாவது இளசு ரசம், இளசான ரசம் அப்படின்னு சொல்லலாம், இளமையான ரசம்னு சொல்லலாம். இந்த ரசம் குடிக்க பிடிக்கும் இல்லை நிறைய பேருக்கு, அவங்களுக்கு இந்த ரசம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். நல்லா லேசாக வடிகட்டிட்டு கொடுங்க, ஏன்னா எதுவுமே வாயில் தட்டுப்படாமல் இருக்கும். ஒரு துளி நெய் விட்டு கொடுங்க. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற போது நல்ல குழவான சாதத்துல துளி நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அதில் ஒரு உருளைக்கிழங்கு கறியோ அல்லது வாழைக்காய் பொடிக்கறியோ இது மாதிரி ஏதாவது வச்சுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா கேட்கவே வேண்டாம். ட்ரை பண்ணி பாருங்க. இது எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.